விந்தணு எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம்? பீட்ரூட் வந்து பிளட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம ரத்த ஓட்டத்தை சீராக்குறதுக்கும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். விந்தணுவோட குவாலிட்டியை வந்து மேம்படுத்துறதுக்கும், அதாவது விந்தணு தரத்தை வந்து அஹ், அதிகப்படுத்துறதுக்கு வெள்ளை பூண்டு. ஸோ இந்த பூண்டு வந்து ரத்த ஓட்டத்தை அதிகரித்து விந்தணு தரத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, தண்டுக்கீரை. ஸோ இந்த முக்கியமான இந்த மூணு கீரைகளுமே வந்து விந்தணு தரத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது இஞ்சி வந்து உடல் சூட்டை சமநிலையில வச்சு ஹார்மோன் சுரப்பை வந்து மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தேங்காய் தண்ணீர் நீங்க ரெகுலரா எடுத்துக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய உடல் ஈரப்பதம் வந்து அதிகரித்து இனப்பெருக்கத்தன்மையை மேம்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். விந்தணு ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியதான் இந்த மஞ்சளோட வேலை. ஸோ இது நீங்க அஹ், சமையல்ல யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலே வந்து போதும். அன்ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு கூடவே அன்ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து இருக்காது. இயற்கையான உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் ரெகுலராக கடைபிடிச்சிங்க அப்படின்னாலே வந்து உங்களோட ஸ்பெம் கவுண்ட்டு, குவாலிட்டி எல்லாமே வந்து நல்லா இருக்கும். இனப்பெருக்க